Hi everyone, welcome back. நான் உங்கள் செல்லப்பன் பரம்பரை எலும்பு வைத்தியர் பிரசாந்த். அம்மா எங்கே வந்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து வந்திருக்காங்க. நம்ம வைத்தியசாலை பக்கத்தில் ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குங்க கோபிச்செட்டிப்பாளையம். அதாவது நம்ம வைத்தியசாலை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் டு சத்தியமங்கலம் போகிற ரோட்டில் இருக்குங்க. ஒரு 12 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம வைத்தியசாலை அங்கே தான் லொக்கேட் ஆயிருக்கு. அம்மாவுக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா மேல்கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்குங்க. ஆல்ரெடி 3 கிட்ட போட்டாங்க. அந்த வீடியோ ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். நீங்கள் அதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம 4வது கிட்ட போட்டிருக்கோம், அதாவது கடைசி கிட்ட அம்மாவுக்கு. பரவாயில்ல, அம்மா கரெக்டாக வச்சுட்டாங்க. இந்த முறிவு பொறுத்தவரைக்கும் பர்ஃபெக்டாக வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். கரெக்டாக நல்லா வச்சுட்டாங்கன்னா தான் செட் ஆகும். ஏன்னா இருக்கிறதுலே பெரிய முறிவு இதுதான். பர்ஃபெக்டாக நல்லா வச்சுட்டாங்க, பரவாயில்ல, நல்லாவே குணமாயிட்டாங்க. நல்லா கையெல்லாம் தூக்குறது நீங்கள் பார்ப்பீங்க, பாருங்க. நம்ம வைத்தியசாலையில் பார்த்தீங்கன்னா அனைத்து எலும்பு முறிவுக்கும் வைத்தியம் பார்க்குறாங்க. பெரிய முறிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்கு டைரெக்டாக அவங்க இருப்பிடத்துக்கே வந்து நம்ம வைத்தியம் பார்க்குறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.